ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். ராகு என்றால் அதிர்ஷ்டம் என்று அர்த்தம். இப்போ இந்த பதிவில் வந்து நான் ராகு என்றால் அதிர்ஷ்டம் அப்படின்னு தான் சொல்கிறேன். ஏன்னா ராகுவை போல் கொடுப்பார் இல்லைன்னா எல்லாரும் சொல்லுவாங்க. ஜாதகம் பார்க்குறவங்க ராகுவை போல் கொடுப்பார் இல்லை அப்படிம்பாங்க. அப்போ ராகு வந்து உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருந்தாலும் கொடுப்பாருங்க. அவர் இருக்கிற நிலைக்கு தகுந்தவாறு உங்களுக்கு அதிர்ஷ்ட பலன்கள் கிடைக்கும். அந்த அதிர்ஷ்ட பலன்கள் பன்னெண்டு க இப்போ பன்னெண்டு பாவத்துலையும் இப்போ லக்னத்தில் இருந்தால் எப்படி, பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தால் எப்படி அப்படிங்கிறத நான் வந்து ஒவ்வொரு இதாக சொல்லுவேன். பன்னெண்டில் உங்கள் லக்னத்திலிருந்து இருந்தால் எப்படிப்பட்ட பலன்களை தருவார். ஏன்னா எல்லாரும் விரும்புகிறது வந்து பணம், புகழ், அதிர்ஷ்டம், இதை தான் விரும்புகிறோம். அதை கொடுக்கக்கூடிய கிரகம் எது அப்படின்னா ராகு தான். ராகு தான் வந்து ஒரு மனிதனுக்கு வந்து அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்குறவர். அப்போ ராகுவால் பாதிப்பு இல்லையா அப்படின்னு கேட்காதீங்க. அந்த பாதிப்பை பற்றி நான் இந்த பதிவில் பேசலை. ராகு தரக்கூடிய அதிர்ஷ்டங்கள் இப்போ லக்னத்தில் இருந்தால் எப்படி இருக்கும், ரெண்டாம் இடத்துல எப்படி இருக்கும், இப்படி வரிசையாக பன்னெண்டு கட்டத்தில் இப்போ உங்களுக்கு ஏதோ ஒரு கட்டத்தில் ராகு இருப்பார். அப்படி ராகு இருந்தால் பலன்கள் உங்களுக்கு எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத நான் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். ஏன்னா இப்போ ராகு வச்சு ராகு இந்த கட்டத்தில் இருந்தால் இந்த பாதிப்பு, இப்படி இருந்தால் அப்படி பாதிப்பு அப்படிலாம் சொல்லுவாங்க. எதுலேயுமே பாதிப்பு இல்லாமல் இருக்காது. பன்னெண்டு கட்டத்துலேயும் பாதிப்பு இருக்கும். அந்த கட்டத்துக்கு அதிர்ஷ்டமும் இருக்கும். அந்த அதிர்ஷ்டம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா உங்களுக்கு அந்த பாதிப்புங்கிறதோட இந்த அதிர்ஷ்டங்களை தெரியும் போது மனசில் சந்தோஷமும் இருக்கும். அதே சமயத்தில் அதை எப்படி பயன்படுத்துறதுங்கிறதும் உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதனால தான் நான் இந்த பதிவில் ராகுனாவே அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். ஏன்னா நம்ம எல்லா பணம், அதே சமயத்தில் காயின்னு எல்லாத்துலேயும் பாருங்கள் தலைங்கிறது ஒன்று இருக்கும். ஏதோ ஒரு தலைவரோ அல்லது ஏதோ ஒரு தலை அதில் இருக்கும். அப்போ அதுக்கு வந்து மதிப்பு கூடுது. எங்கேயுமே ராகு இருந்தாவே அந்த ராகு ஆதிக்கங்கிறதே வந்து மதிப்பை கொண்டு வர்றது தான். ஒரு ஒரு ஜாதகர் வந்து வாழ்க்கையில் எப்போ மதிப்பாக இருப்பார்னா, அவருக்கு கிடைக்க வேண்டியதெல்லாம் கிடைச்சி அவர் மற்றவங்களோட நல்ல உயர்ந்த நிலையில் இருந்தார்னா அவருக்கு மதிப்பு கிடைக்கிது. அந்த மதிப்பு எப்படி எந்த கட்டத்தில் என்ன மாதிரி அவருக்கு கிடைக்கிது அப்படிங்கிற அதிர்ஷ்டத்தை நான் இதில் சொல்கிறேன். இப்போ ஒருத்தருக்கு வந்து லக்னத்தில் ராகு இருக்காருன்னு வைங்களேன், அவருக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலிங்க அவர். ஏன்னா லக்னத்தில் இருக்கும்போது அவருக்கு எந்த தகுதி இருக்கோ தகுதி இல்லையோ, ஆனால் அவர் பேச்சை பார்த்தீங்கன்னா அவர் தன்னை உயர்த்தியே பேசுவார். இதுதான் எல்லாருக்கும் தேவையானது. ஏன்னா யாரையும் தன்னை தாழ்த்துனாங்கன்னா அது சொல்லுவாங்க, ஆனால் தாழ்ந்து போனாங்கன்னா அவங்க வந்து வாழ்க்கையில் தன்னம்பிக்கை இழந்துருவாங்க. ஒருத்தர் தன்னம்பிக்கையோடு இருக்கணும் அப்படின்னா அவர் தன்னை உயர்த்தி தான் நினைக்கணும். அப்போ ராகு இருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண வேலை பார்க்குறவர் கூட தன்னை தனக்கு என்னென்ன ஒரு திறமை இருக்கோ, தன தன்னால் எதெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் வந்து வெளிப்படுத்திக்கிட்டே இருப்பார். தனக்கு மிகப்பெரிய அள தகுதி இருக்கிற மாதிரியே எல்லா இடத்துலையும் பேசுவார். அது ஒரு சில இடங்களில் அவருக்கு பாதிப்பு கொடுத்தாலும், ஆனால் பெரும்பாலும் அவருக்கு அது சக்ஸஸை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா சில இடங்களில் அதை வந்து அவங்க எல்லாரையும் நம்ப வச்சுருவார். அதனால் ராகு வந்து லக்னத்தில் இருக்கிறது அவர் தன்னைத்தானே உயர்த்தி பேசிக்கிட்டே இருப்பார். இது வந்து அவருக்கு தன்னம்பிக்கை. அவர்கிட்ட இல்லை உங்களுக்கு இந்த தகுதி இல்லை அப்படின்னா அந்த ராகு இருக்கிறவங்க வந்து அதை ஏற்றுக்கவே மாட்டாங்க. தான் மட்டும் தகுதி அதிகம், அதை சாதாரணமாக அவர் நினைக்கவே மாட்டார். உச்சபட்சமான தகுதி தனக்கு இருக்கிறதா நினைப்பார். அந்த தகுதியை கொடுக்கறது வந்து லக்னத்தில் இருக்க ராகு. அதே போல் ரெண்டாம் இடத்துல ஒருத்தருக்கு ராகு இருக்குன்னு வைங்க, அவருக்கு பேச்சில் வந்து மிகப்பெரிய திறமை இருக்கும். பேச்சில் திறமைன்னா யாருமே அவரை ஜெயிக்க முடியாது. எப்படியும் அவர் வந்து ஒரு பதிலுக்கு பதில், ஆனால் அது சரியான பதிலாக இருக்கும். எந்த ப எதுக்குமே வந்து யோசிக்க சிலர் யோசிக்க கூட முடியாது, அந்த செகண்டில் யோசிச்சிருவாங்க இதுக்கு என்ன பதில் அப்படிங்கிறத. எதிரி கூட அவரை ஏற்றுக்கிற மாதிரி பேச தெரியும்.
அப்படி ஒரு திறமை வந்து இந்த ராகு ரெண்டில் இருக்கிறப்ப இருக்கும். அதே சமயத்தில் அவருடைய பேச்சுக்கள்னால பொருளாதாரம் வந்து உயரும். அதாவது பணம் சேர்க்குறதுல பெரிய அதிர்ஷ்டசாலியாக இருப்பார். ரெண்டாம் இடத்துல வந்து ஏன்னா அது தனஸ்தானத்தை வந்து பெருசாக்கிடுவார், பிரம்மாண்டமாக்குவார். அந்த தனஸ்தானத்தில் ராகு இருக்கிறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் பணக்காரர்களாக தான் இருப்பாங்க. வசதி வாய்ப்புகளில் நிறைய சிறப்பான நிலையாக இருக்கும். அவங்க மற்றவங்களை அடக்கிடுவாங்க. பேச்சுங்கிறது அவங்கள்ட்ட வந்து மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். அதே போல் மூன்றாம் இடத்துல ராகு இருக்குன்னு வைங்க. அது வந்து மூன்றாம் இடங்கிறது வந்து இன்றைக்கி உள்ள, இப்போ இந்த ரெண்டாம் இடத்துல நான் கொஞ்சம் சொல்லாமல் விட்டுட்டேன், அதை சொல்லிடுறேன். இப்போ இன்றைக்கி உள்ள உலகத்தில் பார்த்திங்கன்னா அந்த ரேடியோ ஜாக்கி, வீடியோ ஜாக்கி ரேடியோவில் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க பார்த்தீங்களா? அதேமாதிரி வீடியோ அந்த ப்ரோக்ராமெல்லாம் அந்த தொகுத்து வழங்குறவங்கெல்லாம் பேசுவாங்கள்ல, அதெல்லாம் ரெண்டில் ராகு இருக்கும் அவங்களுக்கு. ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கும். ஆனால் ராகு சாரத்தில் தான் இங்கே கிரகம் இருக்கும். ராகு எப்படியோ ரெண்டாம் இடத்துல தொடர்பு இருந்தாலும் இந்த ரெண்டாம் இடத்துக்குள்ளே பேச்சு வரும். அதனால பெரும் பொருள் பெரிய அளவில் பணம் சேர்ப்பாங்க. இப்போ மூணாம் இடத்துல ராகு. இந்த மூணாம் இடத்துல ராகு இருந்தால் மீடியா துறையில் மிகப்பெரிய ஆளாக இருப்பாங்க. என்னென்னா இப்போ டெக்னிக்கல் விஷயம்னு இருக்குது, டிஜிட்டல் உலகம் இருக்குது. இந்த டிஜிட்டல் உலகம் வந்து யாருக்கு வந்து உடனே வரும், உடனே புரியும் அப்படின்னா மூணாம் இடத்துல ராகு இருக்கவங்களுக்கு தான். இந்த மூணாம் இடத்துல ராகு இருக்கிறவங்க வந்து சினிமா, அதே போல் மீடியா துறையில் இன்றைக்கி யூடியூப்லலாம் சக்ஸஸாக இருக்கிறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த மூணாம் இடத்துல ராகு இருக்கும். ராகு மூணாம் இடத்துல சம்மந்தப்படாமல் மீடியா துறையில் அவங்க வந்து சக்ஸஸ் பண்ண முடியாது. இல்லை மூணில் ராகு இல்லைன்னா மூணாம் அதிபதியோட ராகு இருக்கும். இல்லை மூணாம் எப்படியோ ஏதோ ஒரு வகையில் மூணாம் இடத்தோட ராகு தொடர்பு இல்லாமல் அவங்க பெரிய அளவில் சக்ஸஸ் பண்ண முடியாது. இல்லைன்னா மூணாம் அதிபதி ராகுவோட நட்சத்திரத்தில் தான் இருப்பார். இது நான் வந்து உறுதியாக சொல்கிறேன், நூறு பர்சன்ட் சொல்கிறேன் பாருங்கள். எல்லாருடைய ஜாதகத்துலேயும் எடுத்து பாருங்கள். மீடியா துறையில் இன்றைக்கி உள்ள டிஜிட்டல் துறையில், ஐடி துறையில் ஐடி துறையிலலாம் வந்து சாஃப்ட்வேரை வந்து ரொம்ப திறமைசாலி, அதாவது மிகப்பெரிய அளவுக்கு அந்த அறிவு வந்து மிகப்பெரிய, அதாவது அறிவு விருத்திம்பாங்க, அந்த அளவுக்கு இருந்தால் தான் அதை முடிக்க முடியும். அந்த வேலையை செய்யக்கூடியவங்களை மூணாம் இடத்தோட ராகு சம்மந்தப்படுறவங்களுக்கு இருக்கும்.
இதுக்கு அடுத்து நாலாம் இடத்துல ராகு. அந்த நாலாம் இடத்துல ராகு வந்துட்டாலே அவங்களுக்கு எல்லாமே பிராண்டடு, எதையுமே பெருசாக நினைக்கிறது. வீடு கட்டினாலும் பெருசு, காரு வாங்கினாலும் பெருசு, மற்றவங்களுக்கு இணையாக அவங்க இருந்துடக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் வந்து, ஏன்னா நாலாம் இடம் மனசை குறிக்கிறது. அந்த இடத்துல ராகு இருக்கும்போது இவரால் முடியுதோ இல்லையா, ஆனால் முடிப்பார், அந்த அதிர்ஷ்டம் இவருக்கு வரும். ஏன்னா இவர் எண்ணமே அதை தான் இருக்கும், பிரபஞ்சம் அதை தான் கொடுக்கும். இவர் எதை நினைக்கிறாரோ அதை கொண்டு வந்து கொடுக்கும். அப்போ இந்த நாலாம் இடத்துல ராகு இருக்கிறவங்க சாதாரண ஹோட்டலில் போய் சாப்பிட மாட்டாங்க, மிகப்பெரிய அளவுக்கு பெரிய ஸ்டார் ஹோட்டலில் தான் போய் சாப்பிட்ணுன்னு நினைப்பாங்க. எதை செஞ்சாலும் மற்றவங்களோட டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் அதிகமாக செய்யணும், பெருசாக செய்யணும். செய்யலைனால அதை சொல்லிடுவாங்க, நான் இப்படி தான் போவேன், நான் இதை தான் செய்வேன், பிரம்மாண்டமாக தான் வாழ்வேன், பங்களாவில் தான் இருப்பேன். அது மாதிரி எது எந்த விஷயம் செஞ்சாலும் அவங்களுக்கு வந்து பெருசாக பிரம்மாண்டமாக செய்யணும்னு தான் தோணும். நாலாம் இடத்துல இருக்கவங்க எந்த ட்ரெஸ்ஸு வாங்கினாலும், எந்த மொபைல் ஃபோன் வாங்கினாலும், எந்த ஒரு அவங்களுக்கு தேவைக்கு எது வாங்கினாலும் அது வந்து ஒரு பிரம்மாண்டமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த நாலாம் என்ன நாலாம் இடத்துல ராகு இருக்கவங்களுக்கு. அதே போல் அஞ்சாம் இடத்துல ராகு இருந்ததுன்னா, அஞ்சில் ராகு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு எப்போவுமே அதிர்ஷ்டத்து மேலே தான் ரொம்ப நம்பிக்கை இருக்கும். அதே போல் அமானுஷ்ய விஷயங்களை அதிகம் நம்புவாங்க. அதிர்ஷ்டத்தை நம்புகிறாங்க அப்படின்னா ஷேர் மார்க்கெட் அதில் தோக்குறாங்களோ ஜெயிக்கிறாங்களோ, ஆனால் அது மேலே ரொம்ப நம்பிக்கை இருக்கும். அதே போல் கிரிப்டோ கரன்சி, லாட்டரி இது மேலெல்லாம் அதிக அதிக நம்பிக்கை. உடனே ஜெயிச்சிடணும், உடனே பணக்காரன் ஆயிடணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அஞ்சாம் இடத்துல ராகு இருக்கிறவங்க அவங்க சுய ஜாதகத்தில் அந்த அஞ்சாம் இடத்து கிரகம் நல்லா இருந்தால் தான் அவங்க வந்து ஜெயிக்க முடியும். இல்லைன்னா மிகப்பெரிய பாதாளத்துக்கு கொண்டு போயிடும். ஏன்னா அஞ்சாம் இடத்துல ராகு இருக்கையில் பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்க கொடுக்கக்கூடிய நிலைன்னு எல்லாம் எடுத்துக்குவாங்க. ஏன்னா அது அதிர்ஷ்டம் இடம், ராகு பெருசாக அதிர்ஷ்டம் கொடுக்கும். ஆனால் அதிர்ஷ்டத்தை நோக்கி போக வைக்கும். அதே போல் அமானுஷ்ய விஷயங்களில் அதிக ஈடுபாடு, அமானுஷ்ய மனிதர்களோட அதிக தொடர்பு வரும். ஏன்னா ஐந்தாம் இடம் வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா அது வந்து தெய்வ அனுகூலம்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்களுக்கு நேர் ஆப்போசிட்டாக வரும். ராகு இருக்கிறதுனால அந்த அமானுஷ்ய மனிதர்களோட தொடர்பு வந்து வரும். இது வந்து ரொம்ப ஒரு அதிர்ஷ்டம்னு கூட சில நேரங்களில் சொல்லலாம். ஏன்னா அதிர்ஷ்டத்தை நோக்கி போகிறவங்க, எதையும் நோக்கி போகிறவங்களுக்கு தான் அது கிடைக்கும். இப்போ ஷேர் மார்க்கெட்டில் போகாமே இருக்கிறவங்களுக்கு எப்படி ஷேர் மார்க்கெட்டில் லாபம் சம்பாதிக்க முடியும்? லாட்ரி சீட்டே வாங்காமல் இருக்கவங்களுக்கு எப்படி லாட்ரி சீட்டை பரிசு கொடுக்கும்? அது போல் எதையும் தேடி போகிறாங்க. அது அவங்க சுய ஜாதகத்தில் ஜெயிக்கணும்னு இருந்தால் கண்டிப்பாக ஜெயிப்பாங்க. ஆனால் அந்த எண்ணங்களை அதிகம் உருவாக்கக்கூடியது இந்த ஐந்தாம் இடத்து ராகு. இதுக்கடுத்து ஆறாம் இடத்துல ராகு. இந்த ஆறாம் இடத்துல ராகு இருக்கும்போது பார்த்திங்கன்னா பெரிய அளவில் கடன் வாங்குறது, பெரிய பிரம்மாண்டமாக பெரிய கோடி கணக்கில் லேக்ஸ் கணக்கில் கடன் வாங்குறதெல்லாம் இவங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். அதே போல் எதிரிகளோட எதிரிகளோட மோதி பார்ப்பாங்க. எந்த ஒரு இதுலேயும் எதிரிகளோட பணிஞ்சே போக மாட்டாங்க. எதிரிகள்கிட்ட பணியிற அந்த குணமே இவங்கள்ட்ட இருக்காது. எதிரிகள் தான் பயந்து போகிற மாதிரி இவங்க பண்ணுவாங்க. ஏன்னா ராகு ராகு வந்து பணிவுங்கிற அந்த எண்ணமே வராது. ஆறாம் இடங்கிறது அந்த எண்ணத்தை வந்து அதிகரிக்க செய்யும். இது கூட ஒரு அதிர்ஷ்டம்னே சொல்லலாம். அதே மாதிரி ஏன்னா இவங்க எந்த போட்டி, விளையாட்டு இந்த மாதிரி விஷயங்களை வந்து ரொம்ப ஆர்வமாக ஈடுபடக்கூடியவங்க. எந்த ஒரு அதாவது ஒரு எந்த எந்த ஒரு கேமிங் கேம் எந்த ஒரு அதிர்ஷ்டமான ஒரு விஷயங்கள் இதிலெல்லாம் வந்து இவங்க அதிக ஈடுபாடு காட்டுறதுக்கு காரணம் இவங்க தூக்கக்கூடாதுங்கிற அந்த எண்ணம் இருக்கும். ஏன்னா இந்த ஆறாம் இடங்கிறது வந்து ஒரு போட்டி மனப்பான்மையை கொடுக்கறதுனால இவங்க அதிகம் ஜெயிக்கக்கூடிய நிலையில் இருப்பாங்க. இதனால தான் ராகு ஆறில் இருக்கிறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து ஒரு போராட்டத்தை தான் கொடுக்குது. அது சில நேரங்களில் அதிர்ஷ்டத்தை பெருசாக கொடுத்துருது. இதுக்கு அடுத்து ஏழாம் இடத்துல ஏழாம் இடத்துல ராகு இருக்காருன்னா அவங்க வந்து அதிகமான மக்கள் தொடர்பு உள்ள விஷயங்கள்ல அதிகம் இருப்பாங்க. அதிக அதிக பேரோட தொடர்பு கொள்வது, அதிக பேரோட தொடர்பு கொள்கிற விஷயங்களை வந்து கொண்டு போய் சேர்க்கிறது. அதே போல் மக்கள் கூட்டத்தில் கூட்டமாக இருக்கக்கூடிய அந்த இடங்கள்ல இவங்களுக்கு பெரிய சக்ஸஸ் கிடைக்கும். அதனால தான் காலபுருஷனுக்கு ஏழாம் இடம் கூட மார்க்கெட்டு, சந்தைன்னு சொல்லுவாங்க, திருமண மண்டபம் இதெல்லாம் சொல்லுவாங்க. அதனால தான் இவங்க அது மாதிரி சம்மந்தப்பட்ட மார்க்கெட்டு, திருமண மண்டபம் இந்த இடங்கள்ல இவங்களுக்கு பெரிய அதிர்ஷ்டங்களை உண்டாக்கக்கூடிய நிலை இருக்கும். ஏன்னா எல்லாருக்கும் கூட்டம் வந்துடாது.
இவங்க கூட்டம்னு எதிர்பார்த்து போனால் இங்கே கூட்டமே இருக்காது சில பேருக்கு. ஆனால் இவங்களுக்கு கூட்டம் சேரும், கூட்டம் அதிகமாக இருக்கும். இது ஏழில் ராகு இருக்கவங்களுக்கு அதிக அதை பயன்படுத்தி அவங்க சக்ஸஸ் பண்ணிக்கணும். இப்போ எட்டாம் இடத்துல ராகு இருக்கவங்களுக்கு பொதுவாக எட்டாம் இடம் வந்து தடைகளை தான் அதிகம் கொடுக்கும். அதாவது வெளிச்சம் கொடுக்காத ஒரு இடம்னு சொல்லலாம், இருட்டான ஒரு இடம்னு சொல்லலாம். ஆனால் அந்த இடத்துல உள்ள ரகசியங்களை கண்டுபிடிக்கிறவங்க இவங்க தான். இந்த எட்டாம் இடத்துல ராகு இருக்கிறவங்க வந்து தவறுகளை கண்டுபிடிச்சி அதில் பெரிய ஆளாக வந்துடுவாங்க. எந்த இடத்துல தவறுகள் இருக்கோ, அதாவது சரியில்லாமல் இருக்கக்கூடிய அந்த நிலையை வந்து சரியில்லை அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறவங்க, சரியில்லாத விஷயத்தை இவங்க தனக்கு சாதகமாக பயன்படுத்தக்கூடியவங்க. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா தனக்கு சாத்தியப்படுற விஷயங்களை விட மற்றவங்களுக்கு சாத்தியப்படாத விஷயங்களை தான் சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நினைக்க எண்ணம் தான் ராகுக்கு இருக்கும். இந்த எட்டாம் இடத்துல தோற்று போனவங்களை ஜெயிக்க வைக்கணும், தோல்வி அடைஞ்ச ஒரு விஷயத்தை நம்ம ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த எட்டாம் இடத்துல உள்ள ராகு. அதனால இந்த எட்டாம் இடத்துல ராகு இருக்கவங்க பெரும்பாலும் தோற்று போன விஷயங்களில் கூட ஜெயிச்சு வந்துடுவாங்க. அது ஒரு அதிர்ஷ்டம் தான் அவங்களுக்கு. அதே போல் ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கிறது. ஒம்போதாம் இடம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வெளிநாட்டு யோகம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். வெளிநாட்டு யோகம், மற்ற மொழி பேசுகிறவங்கள்ட்ட இவங்களுக்கு அதிக தொடர்பு வரும். இது வந்து இவங்களுக்கு பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுத்துரும். இதுக்கடுத்து பத்தாம் இடத்துல ராகு இருக்கவங்களுக்கு இவங்க தாங்க பெரிய அதிர்ஷ்டசாலி. எப்போவுமே ஓனராக இருக்கணும்னு நினைப்பாங்க, ஓனராகவும் ஆவாங்க. ஏன்னா மிகப்பெரிய முதலாளிகளை உருவாக்குறது வந்து இந்த பத்தாம் இடத்து ராகு தான். இவங்க சாதாரண வேலைக்கு போனால் கூட வேலைக்கு போன கம்பெனியிலே ஓனராக ஆகக்கூடிய தகுதி இவங்களுக்கு இருக்கும், பத்தாம் இடத்துல ராகு இருக்கவங்களுக்கு. அதே போல் பதினோராம் இடத்துல ராகு இருக்கவங்க பார்த்திங்கன்னா அவங்களுக்கு எதுலேயுமே டபுள் வெற்றி, ரெண்டு வெற்றி கிடைக்கும். ரெண்டு வெற்றி. இந்த அதுக்கு தான் இந்த பதினோராம் இடத்தை வந்து ரெண்டாவது திருமணம்லாம் சொல்லுவாங்க. ஆனால் பதினொன்றில் ராகு இருந்தால் ரெண்டு வெற்றி கிடைக்கும். சில பேருக்கு ரெண்டாவது முறை வெற்றி கிடைக்கும்.
அதுவும் ஒரு பெரிய அதிர்ஷ்டம். ரெண்டு வெற்றி கிடைக்கிறது அதிர்ஷ்டம், எல்லா விஷயத்துலேயுமே டபுள். அப்புறம் பன்னிரெண்டாம் இடத்துல ராகு இருந்தார் அதிக பயணங்களால் அதிகம் அதிர்ஷ்டத்தை அடைவாங்க. அதே போல் நல்ல சுகம் வந்து அதிக சுகவாசியாக சுகமாக வாழக்கூடிய வாழ்க்கை அமையும். நல்ல தூக்கம் வரும், நிம்மதியாக தூங்குற மாதிரி இருக்கும். அதனால் பன்னெண்டில் இருக்கவங்களுக்கும் இது அதிர்ஷ்டமான நிலை தான். இப்போ இந்த பதிவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.